வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஊற வைத்த பாதாம் பருப்பில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியது தான் பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பை நம்ம அப்படியேவும் சாப்பிடலாம், அல்லது நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோடைய தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றிலுமே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக நம்ம சாப்பிடக்கூடிய பாதாமை விட ஊற வைத்து அந்த பாதாம் பருப்பை நம்ம தோலை நீக்கிட்டு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்படும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாதாம் பருப்புடைய வெளிப்புற தோலை நீக்கணும். ஏன் பார்த்தீங்கன்னா, அதோடைய சருமத்தில் ஒரு என்சைம் தடுப்பான் இருக்கும். அந்த என்சைம் தடுப்பான் இருக்கிறதால ஒட்டுமொத்த ஊட்டச்சத்தையுமே நமக்கு வந்து ஒழுங்காக கிடைக்காம பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறை பாதிக்கப்படலாம். இதனால் நமக்கு அந்த விட்டமின் பி, ஃபோலிக் அமிலம் மற்றும் இதர குறிப்பிடத்தக்க பாதாமினுடைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காமலும் போகலாம். ஸோ அந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றில் அதை ஊற வைத்து சாப்பிடுவோம் அப்படின்னா முழுமையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெறும், நன்மைகளும் நமக்கு விரைவாகவே கிடைக்கும். அப்போ நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்பு இந்த மாதிரி முறைகளை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கெல்லாம் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா உடலில் ஓடக்கூடிய ரத்தம் வந்து சீரான முறையில் நமக்கு ஓட வேண்டியது அவசியம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் சரியான விதத்தில் அனைத்து சத்துக்களுமே இருக்கணும். ரத்தத்தில் ரத்த வெள்ளை அணுக்கள், ரத்த சிகப்பணுக்களை பெருக்கக்கூடிய சக்தி பாதாம் பருப்புக்கு அதிகம் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு வளமான அளவில் இரும்புச்சத்து கொண்டு இருக்கிறதால பாதாம் பருப்பு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த இரும்புச்சத்து குறைபாடு நீங்கும். இதன் மூலமாக இரும்புச்சத்து நமக்கு கிடைக்கிறதால ரத்த சிகப்பணுக்களுடைய கரெக்டான லெவல் வந்து நமக்கு அப்படியே பராமரிக்கப்படும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் வந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதால அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும். ஸோ ஆக்சிஜன் சப்ளை நமக்கு கரெக்டாக நடக்கிறதால சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகளான தலைவலி, உடல் மயக்கம், உடல் சோர்வு, அதுக்கப்புறம் உடல் வந்து கடுமையாக வலி ஏற்படுவது, ஒரு வேலையை வந்து செய்கிறதுக்கு சிந்தனை இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி குமட்டல், வாந்தி ஏற்படுவது, இந்த மாதிரி அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவுமே இருக்காது. சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ சோர்ந்து காணப்படுறோம் அப்படின்னா தான் அது இரும்புச்சத்து குறைபாடு, அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை அப்படின்றது அர்த்தம். அதை நம்ம நீக்கிக் கொள்வதற்கெல்லாம் பாதாம் பருப்பையும் ஊற வைத்த பாதாம் பருப்பையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நலம் பெற விட்டுவிடுவோம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளும் நமக்கு வந்து அழிக்கப்பட்டுவிடும். சருமம் பொலிவு பெறுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். நமது உடலை வெளிப்புற சூழலிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக மேற்புற தோல் தான் செயலாற்றுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாதாம் பருப்புகளில் அந்த தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை தரக்கூடிய, புத்துணர்ச்சி தரக்கூடிய ரசாயனங்கள்லாம் அதிகம் இருக்குது. ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து தோலுக்கு அதிக பளபளப்பை தருது. அதுக்கு நம்ம பாதாம் பருப்பு முகத்தில் தடவணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க மக்களே. நீங்கள் பாதாம் பருப்பில் எடுத்துக்கொள்ளும் போதே அந்த ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு உள்ளிருந்து உங்களோட சருமத்தை வந்து அழகாக மாற்றி கொடுக்கும். இயற்கையாகவே மின்னக்கூடிய ஒரு பளபளப்பான சருமத்தை கொடுக்கும். எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து அது தராது.
உடலுக்கு வலு சேர்ப்பதற்கு பாதாம் பருப்பை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா பாதாம் பருப்புகளில் அதிக அளவு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கு. இதை நம்ம தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளில் டயட்டில் சேர்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, ஸ்நாக்ஸ் மாதிரியோ அல்லது தினமும் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு இருக்கோம் அப்படின்னா, நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் இது மூன்றுமே நமக்கு வலுப்பெற்று உடலுக்கு அதிக அளவு ஆற்றலை வந்து நமக்கு ஊற வைத்த பாதாம் பருப்போ அல்லது பாதாம் பருப்போ நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ நம்ம இதை இது மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது உடனே எனர்ஜி வேணும்னா நம்ம பாதாம் பருப்பு சாப்பிட்டோம் அந்த உடனே எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ பன்மடங்கு அந்த எனர்ஜியெல்லாம் நமக்கு அதிகரிக்கும் பொழுது நரம்புகள், எலும்புகள், தசைகள் வலுப்பெறுவதால் உடல் ஒட்டுமொத்தமாகவே அதிகப்படியான வலிமையோடு இருக்கும். ஸோ எந்த விதமான ஒரு அட்டாக்குமே நமக்கு வந்து நடக்காது, நலமாக நம்ம இருக்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். இப்போது கொழுப்பு சத்து என்று சொல்லக்கூடிய அந்த ஃபேட் அது நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது, அதிகம் உண்ணும் போது இதயம் சம்பந்தமான நோய்கள்லாம் நமக்கு அதிகமாக ஏற்படும். இது வந்து நமக்கு அதிகமாக நடக்கிறது தான். அப்போ நம்ம இந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிடாம அந்த மாதிரி உணவுகளுக்கு மாற்றாக பாதாம் பருப்புகள் போன்ற உணவுகள்லாம் எடுத்துக்கணும். ஏன்னா பாதாம் பருப்புகளில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து நல்ல கொழுப்பு தான். இது இதயத்தை ஆரோக்கியமாக வைப்பதற்கு வேண்டி நல்ல கொழுப்பு கொடுத்து ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அகற்றிடும். ஸோ இதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். அப்போது இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பும் உங்களுக்கு வந்து சீராக இருக்கும். அந்த இதய நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்பவர்களுக்கு குறைவாக தான் இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளையும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து, நீர் சத்து இதெல்லாமே குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளையுமே தொடர்ந்து அதிகம் எடுத்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். குறிப்பாக இந்த பானிபூரி, மசாலா உணவுகள் இதெல்லாமே உடலுக்கு மோசமானது தான். இந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்றதை நீங்கள் தவிர்த்துட்டு பாதாம் பருப்புகளை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. பாதாம் பருப்புகள் உணவை செரிக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டு இருக்கு. இதை நீங்கள் அதிகம் உண்ணும் போது குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளுமே நீங்கும். எனவே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் தினமும் 5லிருந்து 8 ஊற வைத்த பாதாம் பருப்புகளையாவது எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் சாப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த ரசாயனங்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த உணவை செரிக்க வைக்கக்கூடிய என்சைம்கள், நார் சத்து இது எல்லாமே உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு துணை புரியும். அந்த உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றுவதற்குமே இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள்லாம் ஊக்குவித்து எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனைலாம் ஏற்படாமல் ஒட்டுமொத்தமாக செரிமான மண்டலத்தை நமக்கு வந்து வலுப்படுத்திவிடும். ஸோ இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முக சுருக்கங்களை போக்குவதற்கு நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீண்ட நாட்கள் இளமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது நம் பலரினுடைய ஆசையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் நம்மளுடைய ஆசையை வந்து நடக்க விடாது. இனி நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை க்யூர் பண்ணுறதுக்கு பாதாம் பருப்புகளே போதும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் மக்களை உண்மை. இப்போ பாதாம் பருப்புகள் உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்களை மறைய வச்சிரும். இல்லைனா நீங்கள் பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவில் சருமத்தை மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தினுடைய அளவு அதிகரித்து சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவாகவும் உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். ஸோ மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான ஒரு சுருக்கமான தோல் அமைப்பு இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இளமையான ஒரு தோற்றம் இருக்கும். குறிப்பாக அந்த முக சுருக்கங்கள்லாம் உங்களுக்கு வந்து இருக்காது.
மூளையை பலப்படுத்தக்கூடியது ஊற வைத்த பாதாம் பருப்பு. வயசானதுக்கு அப்புறம் வரக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோயை தவிர்ப்பதில் பாதாம் பருப்பு பெரும் பங்கு வகிக்குது. அப்படின்றதால இளம் வயதிலிருந்தே நம்ம வந்து பாதாம் பருப்பு சாப்பிட பழகணும். முதியோர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பாதாம் பருப்பு சாப்பிட கொடுக்கும்போது மறதி ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக வயசானவங்களுக்கு வந்து மறதியை வந்து க்யூர் பண்ண முடியாது. ஏன்னா அது இயல்பாகவே அவங்களுடைய நரம்புகள் வந்து மூளை நரம்புகள் தளர்ந்து விடும், செல்கள் வந்து அழிந்து வர ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு தான் அவங்களுக்கு வந்து மறதியை கட்டுப்படுத்த முடியும். இப்போ நம்ம இளம் வயதிலிருந்தே பாதாம் பருப்பு சாப்பிட்டோம் அப்படின்னா முறையாக பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடிய பிள்ளைகளினுடைய மூளையானது எப்போதுமே சுறுசுறுப்பாக தான் இருக்கும். இதுக்கு காரணம் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய ரிபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமினும் எல் கார்டினின் என்கிற அமினோ அமிலமும் தான். இது மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்யும், புத்தி கூர்மைக்கும் உதவிகரமாக இருக்கும். மூளை நரம்புகளினுடைய இயக்கத்திற்கும் செல்கள் வந்து புதுப்பிக்கப்படுவதற்குமே பாதாம் பருப்பு பெரிதும் உதவிகரமாக இருக்கிறதால எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு, மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். பாதாம் பருப்பில் மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் அதிக அளவில் இருக்குது. பாதாம் பருப்புகளை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வரும்போது தலைமுடி உதிர்தல் குறைபாடு நமக்கு நீங்கிடும். மிக இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்தல் போன்ற பிரச்சனையெல்லாம் க்யூர் ஆகிடும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முடி கொட்டுறது, அப்புறம் இளம் வயசுலேயே வந்து இளநரை பித்தநரை ஏற்படுவது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பாதாம் பருப்பு வந்து கொடுக்கும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை குறைவதற்கு நம்ம பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலோ அல்லது உடல் எடையை வந்து அதிகமாக காட்டக்கூடிய கொலஸ்ட்ராலோ அது ரெண்டுமே நமக்கு வந்து குறைச்சிரும். இப்போ தினமும் நீங்கள் 5 பாதாம் பருப்புகள் சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய முதல் பயனே உங்களுடைய கொலஸ்ட்ரால் வந்து குறையிறது தான். குறிப்பாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைய வைக்கும். உடல் பருமனையுமே கூடாமல் பாதாம் பருப்பு தான் பார்த்துக்கொள்ளும். இப்போ பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்புகள் கிடையாது. ஸோ இதனால் நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பட்னி கிடக்கிறது உங்களுடைய உடல் எடையை குறைக்கக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் நிறுத்திட்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடையை குறைச்சிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ உங்களுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி பண்ணி உங்களை பன்மடங்கு பலமாக வைப்பதற்கெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பாதாம் பருப்பு துணை புரியும். தொடர்ந்து பாதாம் பருப்புகளை எடுத்துக்கொண்டு நலமாக வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.